அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனிய வாழ்வியல் ஆராய்ச்சி வகுப்பினுடைய 10வது வகுப்புல தொடர்ந்து கலந்துக்க வச்ச அல்லாஹுக்கு மட்டுமே புகழ் அனைத்தும். இது போன்ற நற்காரியங்களில் நம்மை மேலும் மேலும் அல்லாஹ் இணைத்து கொண்டு அவனளவில் தன்னை அணைத்து கொள்ள வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆவலோடும் தேடலோடும் என்னுடைய இந்த சிறிய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வகுப்பினுடைய இறுதியில அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நாம ஒரு சிறந்த முத்தகீனாக ஆகலாம். அல்லாஹ்வை பற்றின அறிவு நம்மளிடத்தில் இருக்கும் பட்சத்தில் நாம் முத்தகின்களாக மாறுவது மிகவும் இலகுவானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முதல் விஷயம், அல்லாஹ்வை பற்றி நம்ம தெரியணும் அப்படின்னா அதில் முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது அல்லாஹுடைய திருநாமங்களை கற்பதின் மூலியமாக நாம் சிறந்த முத்தகின்களாக நம்ம மாறலாம். எந்த அளவிற்கு அப்படின்னா வெறுமனை படிக்கிறதோட மட்டும் முடிச்சுக்கிறாம அதை உள் உணர்ந்து நாம் செயல்படும் போது கண்டிப்பாக நாம் சிறந்த ஒரு முத்தகின்களாக மாறலாம். இதை இந்த அளவிற்கு எப்படி உறுதியா சொல்றோம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுடைய அழைப்பு பணியை மேற்கொள்ளும் பொழுது கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக வெறுமன வந்த வகி எல்லாமே அல்லாஹ்வை பற்றின இல்ம சஹாபாக்களுக்கு புகுத்தப்பட்டது. அந்த மக்கள் அறியாமையில் இருந்ததனுடைய காரணமாக அல்லாஹுவை பற்றின இல்மு, அல்லாஹ்வை பற்றின அறிவு, அல்லாஹ்னா யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்ற அல்லாஹுவை பற்றின இல்மு அவர் சஹாபாக்களுக்கு மிக ஆழமாக அவங்களுக்கு பதிய வைக்கப்பட்டுச்சு. அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, மது ஹராம், நீங்கள் மது அருந்துவது ஹராம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கொண்டு தன்னுடைய இரத்தமும் சதையுமாக பின்னி இருந்த ஒரு பழக்கத்தை மக்கள் அந்த ஒரு வார்த்தையினால் முறியடிக்கிறாங்க அப்படின்னா, இதை விட ஒரு சிறந்த ஒரு உதாரணம் நமக்கு வேணுமா? அதாவது சஹாபாக்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலும் சரி, இஸ்லாம் வருவதற்கு முன்பும் சரி, அவங்களுடைய குடி பழக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சாதாரணமாக நம்மெல்லாம் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காலையில், மதியம், சாயந்தரம், இரவுல உறங்கும் போது எல்லா நேரங்கள்லையுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, மது அவங்க கூடவே இருந்துச்சு. ஒரு மனிதனுடைய உடல்ல எப்படி சதையும் ரத்தமும் ஒன்றிணைந்து இருக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய உடம்புல மது எந்நேரமும் இருந்துகிட்டே இருந்தது. அந்த அளவிற்கு அவங்களுடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஒரு வார்த்தையில் மாத்துகிறான் அப்படின்னா அந்த சொல்பவனுடைய வல்லமையை மக்கள் அறிந்து கொண்டதால, சஹாபாக்கள் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை புரிந்து கொண்டதால அந்த ஒரு வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு நம்மளும் எவ்வளவோ பயான்களையும் உரைகளையும் நம்ம கேட்கிறோம். ஆனா எல்லா உரைகளும் நம்மளுடைய கல்புல அந்த அதிர்வையும் மாற்றத்தையும் அந்த ஒரு ஷேக் நம்ம கல்புல கொடுக்குதா அப்படின்னா, வெறுமன உரையாக மட்டுமே நம்மளுடைய காதுகள்ல கேட்டுவிட்டு அடுத்த காது வழியா ஈஸியா வெளியில போயிருது. என்ன காரணம் அப்படின்னா, சொல்றவனுடைய பவர் நம்மளுக்கு புரியல. செய்தி சொல்றவனுடைய, யாரு சொல்றா அப்படிங்கிறவனுடைய அந்த பவர் புரியாததுதான் காரணம். மக்கா வாழ்க்கை முழுவதுமாவே அல்லாஹுடைய தூதருக்கு இறக்கப்பட்ட வகி என்ன? அல்லாஹ்வை பற்றின தெளிவு. அல்லாஹ்வை பற்றின தெளிவு இருந்ததால தான் பத்ருல வந்து நின்றாங்க சஹாபாக்கள். ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி இருக்கு, இப்படியும் ஆகலாம் எப்படியும் ஆகலாம், என்ன பண்ணலாம், போயிடலாமா வந்துடலாமா, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் கருத்து கேட்கிறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொன்னாங்க, என்ன ரசூல்லா நீங்க இப்படி கேட்குறீங்க, இது வந்து இப்படி கேட்கறது வந்து சரியில்லை, அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம போறோம், அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வான் வாங்க அப்படிங்கிற ஒரு உருக்கமான ஒரு பேச்சை, ஒரு தைரியத்தை, நாங்க எல்லாருமே இன்வால்மெண்டா இருக்கோம், நாங்க எல்லாருமே ஒன்றிணைந்து இருக்கிறோம், அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வான். அந்த தைரியம் எப்படி வந்துச்சு? இன்னைக்கு நம்ம சொல்லுவோமா, ஒரு இடத்துல இஸ்லாத்துக்காக போர் நடக்குது, கலந்துக்குவோம் அப்படின்னா நம்மள எத்தனை பேர் கலந்துக்கிறதுக்கு முன் வருவோம்? ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம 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 மனசாட்சியை தொட்டு நம்ம கேட்கும் பொழுது அதுக்கான பதில் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா சஹாபாக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எப்படிப்பட்டவங்களை எதிர்க்க போறாங்க? படைகள்ல பார்த்து மிரளக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு படையை பார்த்து, எப்படி பிரம்மாண்டம், இவங்களை விட அவங்க ஒரு கூடுதலான மடங்குகளை கொண்ட அளவு ரொம்ப நிறைய பேர், நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அவங்க முன்னாடி நின்னோம்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த அளவிற்கு நாம் சின்ன படையாக நம்மளிடத்தில் போதிய ஏற்பாடுகள் இல்லாம இருந்தாலும் அல்லாஹ் நம்மளுக்கு துணை செய்வான், நம்ம போவோம் அப்படிங்கிற அந்த உறுதி சஹாபாக்களுடைய கல்புல எப்படி வந்துச்சு? அந்த கட்டளையை சொன்னவனுடைய தன்மையும் ஆற்றலும் அவர்கள் உணர்ந்திருந்ததால. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு மட்டுமே புகழ். அப்ப அது போன்ற ஒரு நிலையான உள்ளத்தை, நிலையான எண்ணத்தை, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய அந்த உள்ளத்தையும் பக்குவத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தரணும் அப்படின்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே இன்ஷா அல்லாஹ் தரணும் அப்படின்னு எல்லாரும் துவா செய்யுங்க. அப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது அல்லாஹுவை நம்புவது ஆகச்சிறந்த ஒரு தக்வா. அப்ப இப்படிலாம் இருக்கிறோம், நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், அல்லாஹ் அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த நிலையிலும் நம்மை நாமே நமக்குள்ளேயே பரிசோதித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் நம்மளுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், ஏன் அப்படின்னா நம்ம அந்த இறை அச்சத்தோட குர்ஆனிடத்துல வந்தோம் அப்படின்னா குர்ஆன் நம்மளுக்கு வழிகாட்டும். அல்லாம ஒரு கடுகளவு ஒரு பெருமையோட நம்ம அந்த குர்ஆனிடத்துல வந்தோம் அப்படின்னா அந்த பெருமை நம்மளை அப்படியே விலக்கி விட்டுரும். எவ்வளோ படிச்சாலும் எந்த யூஸுமே இருக்காது, எந்த பிரயோஜனமுமே இருக்காது. விழுந்து விழுந்து படிப்போம், வெறுமன படிப்பாக மட்டுமே நம்மளிடத்துல அது இருக்கும். அப்ப அந்த பெருமை அப்படிங்கிற குணத்தை விட்டும் அகன்று நாம குர்ஆனை பார்க்கும் பொழுது குர்ஆன் நம்மளுக்கு நேர் வழிகாட்டும், நாம் சிறந்த முத்தகின்களாக ஆகலாம்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சூரா அல் அய்ராஃப் 7வது அத்தியாயம் 146வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்பவர்களை எனது சான்றுகளை விட்டும் திருப்புவோம். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்மளுடைய அதாவது கர்வம் கொண்டு பெருமை கொண்டு நம்ம பூமியில திரிஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய சான்றுகள் நம்ம கண்ணு முன்னாடி இருந்தாலும் அல்லாஹ் அதை விட்டும் நம்மளை திருப்பி விடுவான். அவர்கள் எந்த சான்றுகளை கண்டாலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். நேரான வழியை அவர்கள் கண்டால் அதை தங்களது வழியாகவே கொள்ள மாட்டார்கள். பெருமைங்கிற விஷயத்தை யார் தனக்குள்ள வச்சுக்கிறாங்களோ அவங்களுடைய அவங்க எப்படி கருதப்படுவாங்க அப்படின்னா, அல்லாஹ்விடத்துல நன்மை இருக்கும். அல்லாஹ் அவங்களுக்கு வந்து அவங்க முன்னாடி நன்மையையும் தீமையும் வைப்பான். அவங்க வாண்டடா என்ன பண்ணுவாங்களாம், தானாகவே விரும்பி தவறான பாதையை இதுதான் சரின்னு செலக்ட் பண்ணுவாங்களாம். என்ன காரணம்? அல்லாஹ் மேல சொல்லிட்டானே, நம்மளுடைய சான்றுகளை அவங்க பார்ப்பாங்க, ஆனா அவங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே இருக்காது. அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், வழிகேடான பாதையை அவர்கள் கண்டால் அதை தமது வழியாக்கி கொள்வார்கள். அதாவது சரியானதை பார்க்கும்போது தப்புன்னும் தப்பானதை பார்க்கும்போது இதுதான் சரின்னும் அல்லாஹ் என்ன செய்வான், தன்னுடைய தெளிவுகளை சான்றுகளை அவர்களை விட்டும் திருப்பி விடுவான். அவர்கள் நமது வசனங்களை பொய்யென கருதியதும் அவற்றை அலட்சியப்படுத்தியதுமே இதற்கு காரணம். அப்ப யார் பூமியில கர்வமாக பெருமை கொண்டு திரியிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அல்லாஹுடைய அத்தாட்சி அவங்களுக்கு வராது, குர்ஆன் அவங்கள சரிப்பட்டே வராது, நீ போ அப்படின்னு குர்ஆன் திருப்பிடும். இதே கருத்துள்ள வசனங்கள் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இடம்பெற்றிருக்குது. 27ல 13, 14, 31ல 7, இது போன்ற நிறைய வசனங்கள் இருக்குது. அப்ப ஷைத்தானுடைய இழிவு நிலைக்கு காரணம் கூட என்னது? ஷைத்தானுடைய இழிவு நிலைக்கு காரணம் கூட அவன் பெருமை கொண்டது மட்டும்தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஷைத்தான் எப்படி இருந்தான்? மலக்குமார் அல்லாஹுடைய சபையில மலக்குமார்களோடு ஒன்றாகத்தான் இருந்தான். இருந்தும் அவனை வந்து தடுத்தது, அவனை வந்து அப்புறப்படுத்தி இன்றளவுக்கும் உலக மக்களால் ஒரு சாபத்தை பெறக்கூடிய ஒரு இழிவு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்னா என்ன காரணம்? ஆரம்ப கட்ட விஷயம் என்னது? அவன் பெருமை கொண்டது மட்டும்தான்.
ஆரம்ப உலகத்திலே நடந்த முதல் தப்பு பெருமைதான். அப்ப அந்த பெருமை ஒரு மனுஷனிடத்துல வந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயம் அந்த மனிதனையே அழித்து ஒழித்திடும். அந்த மனிதனையே ஒரு தரம் குறைந்த ஒரு நபராக வந்து மக்கள் மத்தியில காட்டிரும். அல்லாஹ்விடத்திலும் மிகப்பெரிய தண்டனை நம்மளுக்கு வழங்கி தரக்கூடியது. குர்ஆன் நம்மை நவட்டி வச்சிரும். இதை விட ஒரு இழிவு நிலை நம்மளுக்கு தேவையா வேண்டுமா? அதாவது நம்மளுடைய நேர்வழிகாட்டி நமக்காகவே வழங்கப்பட்ட அந்த வேதம் நம்மளை நவட்டி வச்சு பார்க்கும் அப்படின்னா அதை விட நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்டான லைஃப் எப்போ கிடைக்கும்? ஒரு சரியான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு எப்போ கிடைக்கும்? கண்டிப்பா இல்லை. அப்ப அதாவது ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நம்மை நாமே யோசித்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய செயல்களில் ஏதாவது ஒரு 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 சின்ன விஷயத்துல ஒரு சின்ன மூமெண்ட்ல நம்ம வந்து பெருமை கொண்டிருக்கிறோமா? பெருமையை விட்டும் நம்ம அகன்று இருக்கிறோமா? பெருமை நம்மளுக்குள்ள இருக்குதா? எந்த விஷயத்துல நம்ம பெருமை வெளிப்படுத்தணும்? அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும், அதுல இருந்து நம்ம விலகணும், அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வோடு செயல்படக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்திலையும் அல்லாஹ் ஆரம்பத்துல சொன்னான் இல்லையா, போன வகுப்புல நம்ம பார்த்தோம், முத்தகீன் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொரு மூமெண்ட்லையும் நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு மூமெண்ட்லையும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவங்களா, அல்லாஹ்வுக்காக பயந்து நடக்கக்கூடியவங்களா, அல்லாஹ்வுடைய அன்பை பெறணும்னு நினைச்சு நடக்கக்கூடியவங்களா, அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு பயப்படுறவங்களா, அல்லாஹ்வுடைய அன்புக்கு அடிபணிகிறவங்களா, நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் மாத்திக்கிறணும் அப்படின்னு சொன்ன மாதிரி பெருமைங்கிறது நம்மளுடைய எந்த விஷயத்திலும் ஒரு நொடி பொழுதிலும் வந்துராம இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் நம்ம கவனம் செலுத்தி அந்த குணம் நம்மளிடத்துல நம்மை விட்டு முற்றிலுமாக விலகக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சு அதுக்காக நம்மளுடைய செயல்களை வந்து துரிதப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நன்மக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கணும். அல்லாஹ் அது போன்ற ஒரு சிறந்த ஒரு நிலையை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்து இன்ஷா அல்லாஹ் இறுதி வரை ஈமானோடும் இறை அச்சத்தோடும் இறை நம்பிக்கையோடும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நல் மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். இந்த வகுப்பின் மூலியமாக ஒன்றிணைந்த நம் அனைவரையும் அல்லாஹ் மீண்டும் எழுப்பி கேள்வி கேட்கக்கூடிய அந்த நாளில் நாம் நம்மளுடைய நிகழ்வுகளை கவனித்து சரியான முறையில் பதில் சொல்லி சிறந்த ஒரு முத்தகின்களாக ஆகி மறுமையில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு உளப்பூர்வமான ஒரு பிரார்த்தனையோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.